கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் இன்னும் அதிகமாக சகாயம் செய்து காத்து நடத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் 38 அதன் 15வது வசனம். கர்த்தாவே, உமக்கு காத்திருக்கிறேன், என் தேவனாகிய ஆண்டவரே, நீர் மறு உத்தரவு கொடுப்பீர் என்று தேவனுக்காக தன்னுடைய வாழ்வை சமர்ப்பித்து தேவனிடத்திலிருந்து பதிலுக்காக அவன் ஜெயத்திற்காக காத்திருக்கிற ஒரு விண்ணப்பமாக அது காணப்படுகிறது. இதை கவனிக்கும் பொழுது இந்த சங்கீதம் தாவீது அந்த சங்கீதக்காரன் அதை எழுதின மனிதன் பாவத்தின் பயங்கரத்தினாலே சிக்குண்டு தன்னுடைய வாழ்விலே உண்டான அந்த பாவத்து நிமித்தம் உண்டான தோல்விகள், பாவத்து செயல்களின் நிமித்தம் உண்டான அவமானங்கள், பாவ செயல்களின் நிமித்தம் உண்டான அந்த ஏமாற்றங்கள், அந்த மனிதர்களால் அவை நிந்தனைக்குட்படுத்தப்படுதல், இப்படி என்று ஏராளமான தீங்கை ஒரு பாவம் செய்தது நிமித்தம் அவன் தன் வாழ்விலே சந்தித்து கொண்டு வருகிறான். பல தீமைகளை சந்திக்கிறான். அந்த நேரத்திலே கர்த்தருடைய இரக்கம் அவனுக்குண்டாக பாவத்தை மன்னித்து பரிசுத்தமாக்கி தம்முடைய மந்தையில் சேர்த்து கொள்ளுகிற பரலோக தேவனிடத்திலிருந்து இரக்கம் உண்டாக ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த அவன் பாவத்தினால் உண்டாகிற அந்த பின் விளைவுகளினுடைய தாக்கங்களை எல்லாம் தேவனுடைய சமூகத்தில் வைத்து அவன் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறான். ஆண்டவருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறதோடு சொல்ல விடுகிற, ஆண்டவரே, இந்த சூழ்நிலைகளிலிருந்து, இந்த பாவத்தின் சாயலிலிருந்து என்னை விடுவித்து என்னை ஒரு பரிசுத்தவானாக, என்னை செம்மையானவனாக என்னை நிறுத்த வேண்டும். அதை அந்த நிறுத்துகிற அந்த நிறுத்தப்படுவதற்காக நான் உம்முடைய கிரியைகளுக்காக காத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். அங்கே சொல்லும்போது உமக்கு காத்திருக்கிறேன், இது என் தேவனாகிய ஆண்டவர், நீர் எனக்கு மறு உத்தரவு கொடுப்பீர். காரணம், இந்த பாவத்தினால் வந்த தோஷங்களையும் பாவத்தினால் வந்த பாதிப்புகளையும் மனிதனால் அவன் மறக்க முடியும், ஒருவேளை மன்னிக்க முடியாது. ஆனால் நீர் ஒருவரே என்னுடைய பாவத்தின் தோஷத்தையும் அக்கிரமங்களின் செய்கைகளையும் மன்னித்து மறந்து என்னுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து மறுபடியும் என் வாழ்வை கட்டி எழுப்புவீர் என்று சொல்லி நம்பிக்கையோடு கூட இந்த வார்த்தைகளை சொல்லுவதை காண முடிகிறது. ஆம் பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பாவத்தை செய்கிற ஒவ்வொருவரும் ஆமை பாவத்திலிருந்து விடுதலை பெற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் போதுமானதாய் இருக்கிறது. இயேசுவை அறிந்த பின்பும் ஆமென் ஆண்டவரை சேவித்த பின்பும் பாவம் வருகிறதென்றால், மீறுதல்கள் வருகிறதென்றால் அதையே தொடர்ந்து கொண்டிராதபடி, அந்த பாவ செயல்கள் நம்முடைய ஆசீர்வாதங்களுக்கு தடையை உண்டு பண்ணாதபடிக்கு ஆண்டவருடைய இரக்கத்தினாலே நம்முடைய பாவங்கள் அவை கழுவப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை உபயோகப்படுத்துவோம். பரிசுத்தத்திற்கு நேராய் திரும்புவோம். பரலோக தேவனுடைய ஆசீர்வாதங்களும் ஜெபத்திற்கு பதில்களும் தேவனிடத்திலிருந்து நமக்கு உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவர் அவருடைய விடுதலைக்காக, ஜெயத்திற்காக காத்திருந்து ஆண்டவருடைய சமாதானத்தின் வழிகளை பின்தொடர விரும்புகிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தேவ நன்மைகளாகவும் தேவ இரக்கங்களாகவும் உண்டாக கர்த்தர் அனுக்கிரகம் செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரப்பா. பாவம் எவ்வளவு பெரிதான பாதிப்பை உருவாக்கி எவ்வளவு பெரிதான அழிவை கொண்டு வரும் என்பது இந்த சங்கீதக்காரனுடைய வாழ்வின் மூலமாய் அறிந்து கொள்ளுகிறோம். அந்த சூழ்நிலையில் அவன் சொல்லுகிறான், நான் கர்த்தருக்கு காத்திருக்கிறேன், அவர் எனக்கு செவி கொடுப்பார் என்று. ஆமாண்டவரே, கர்த்தரே ஸ்தோத்திரம். நாங்கள் அமை பாவம் செய்தாலும் யாமை அக்கிரமங்களை நடப்பித்தாலும் யாரிடத்தில் போவோம் ஆண்டவரே? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்கிற ஒரே இரட்சகரிடத்தில் மாத்திரம்தான் விடுதலை உண்டு என்பதை நாங்கள் விசுவாசித்து இன்னும் உம்முடைய இரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மைப்படுத்த ஒப்புவிக்கிறோம். கர்த்தருடைய நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் எங்கள் பாவ செயல்களினால் தடைபட்டு விடாதபடி கர்த்தருடைய கிரியைகள் வெளிப்பட காத்திருக்கிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாக கர்த்தர் அப்படி அதிசயங்களை செய்யும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.